நீங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணி எடுக்கிறீங்க. போங்க அந்த பக்கம் நில்லுங்க. இருண்ணா, எல்லாத்தையும் கவர் பண்ணி எடு. ஆ.
உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிலகும் பரமானந்த சுகையல்பே வருக. எம்பர்தமை இரவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதி தோய் வளகம் செறிந்த வடற்பதி என் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படுபரம்பொருளே, அன்பெனும் கரத்த மரமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிரொளி அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே, அன்புருவாம் பரசிவமே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி.